ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், டாப் பனிரெண்டு நடிகர்கள் இயக்கிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக mgr இயக்கிய படங்கள் நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன், இந்த மூன்று படங்கள். அடுத்து நகைச்சுவை நடிகர் என் எஸ் கிருஷ்ணன் இயக்கிய படங்கள் பணம், மணமகள். இந்த இரண்டு படங்களுக்கும் கலைஞர் வசனம் எழுதியுள்ளார். அடுத்து ஜெமினி கணேசன் இயக்கிய ஒரே படம் இதய மலர். அடுத்து நகைச்சுவை நடிகர் சந்திரபாபு இயக்கிய படம் தட்டுங்கள் திறக்கப்படும். அடுத்து நடிகர் நாகேஷ் இயக்கிய ஒரே படம் பார்த்த ஞாபகம் இல்லையோ. அடுத்து எஸ் எஸ் ஆர் இயக்கிய படங்கள் தங்கரத்னம், மணிமகுடம், அல்லி. அடுத்து சூப்பர் ஆக்டர் kamal இயக்கிய படங்கள் நான்கு: ஹேராம், விருமாண்டி, விஸ்வரூபம் ஒன், விஸ்வரூபம் டூ. அடுத்து நடிகர் சரத்குமார் இயக்கிய ஒரே படம் தலைமகன். அடுத்து sathyaraj இயக்கிய ஒரே படம் வில்லாதி வில்லன். அடுத்து கேப்டன் vijayakanth இயக்கிய ஒரே படம் விருதகிரி. அடுத்து நகைச்சுவை நடிகர் வி கே ராமசாமி இயக்கிய படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த ஜோடிப்புறா என்ற படம். அடுத்து நடிகர் சோ இயக்கிய படங்கள் முகமது பின் துக்ளக், உண்மையே உன் விலை என்ன, மிஸ்டர் சம்பத், யாருக்கும் வெக்கமில்லை, சம்போ சிவசம்போ. இந்த படங்கள் அனைத்தும் டாப் பனிரெண்டு நடிகர்கள் இயக்கிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.